இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் நான் உங்களுக்கு சொன்னேன்னா கொஞ்சம் விளக்கமாக புரியும். அதனால் நான் உங்களுக்கு இப்போ இன்ட்ரோவில் என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இதில் தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்துருச்சு. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. இதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் சாதாரணமான மாதம் கிடையாது. தமிழ் மாதத்தில் இந்த நான்காவது மாதம் மட்டும்தான் தெய்வீக மாதம் என்று போற்றப்படுது. தமிழ் மாதத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த மாதமாக இந்த மாதம் கருதப்படுது. இந்த ஆடி மாதத்தில் ஆடி 1லேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுக்குமே அதிக சிறப்பு இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு நாளாக வருவது ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. ஆடியே சிறப்பு, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பு. ஆடி அமாவாசை 2025 எப்போது வருகிறது அப்படிங்கிற தேதியையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசை எப்போது வருது அப்படிங்கிற தேதியையும் முக்கியத்துவத்தையும் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஒரு ஆண்டில் வரக்கூடிய 3 அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தவ. அதில் ஒன்று தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை இப்போ 2025 எப்போது வருகிறது அப்படிங்கிறதையும் எப்போ நம்ம தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோவில்களில் திருவிழா, கூழ் வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவங்கள் நடைபெறும். அதே போல் ஆடி 18 தாலி பிரித்து கொடுக்கக்கூடிய பண்டிகை போன்றவையும் இருக்குது. இதில் முக்கியமான நிகழ்வு தான் ஆடியில் வரக்கூடிய மாத அமாவாசை. ஏன் இந்த அமாவாசை முக்கியம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையில் பூமியில் இருப்பாங்க. இதனால் அவங்க நம்ம கூட இருக்கக்கூடிய ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் பித்ரு காரியங்கள் முறையாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது.
ஆக்சுவலி எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியல, இல்லைன்னா இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க ஆடி மாதம் அமாவாசையில் செய்தால் ஓராண்டுக்கான திதி கொடுத்த பலன் இந்த ஆடி அமாவாசையிலே நமக்கு கிடைத்திடும். அதனால தான் ஆடி அமாவாசை எப்போதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரமும் தெரிஞ்சு தர்ப்பணம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த வகையில் ஆண்டுக்கு 3 அமாவாசை சிறப்புன்னு சொன்னால ஆடி அமாவாசை, மகாளி அமாவாசை, தை அமாவாசை. இந்த 3 அமாவாசை திதிகள்லையுமே நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்வது எக்ஸ்ட்ரா ஒரு சிறப்பு. அதுவும் ஆடி அமாவாசை நாளில் புண்ணிய நதிகளில் நீர்நிலைகளில் கூட்டம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க தர்ப்பணம் செய்ய கூட்டம் அலைமோதும். பர்டிகுலராக ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்கள்லாம் ஆயிரக்கணக்கான பேரெல்லாம் வந்து தர்ப்பணம் செய்வாங்க. அதோடு நீங்களும் உங்கள் முன்னோர்களுக்கு செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த 2025 ஆடி அமாவாசை ஆங்கில தேதிப்படி ஜூலை 24 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆடியுடைய 8ஆம் தேதி. அன்னைக்கு அதிகாலையில் 3:06 மணிக்கு முதல் அமாவாசை திதி தொடங்கி ஜூலை 25 அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி இருக்குது. எனவே வியாழன் அன்று ஆடி அமாவாசை பகல் நேரத்திலே நம்ம அனுஷ்டிக்கலாம். அதாவது விடியற் காலையில் தர்ப்பணம், பகல் நேரத்தில் எல்லாமே வந்து நம்ம பண்ணுறதை அன்றைக்கே வந்து பண்ணலாம். ஸோ ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் நீங்களாக செய்து முடித்ததுக்கு பின்னாடி உங்களோட வசதிக்கேற்ப ஏதாவது சில பொருட்களை அன்றைய நாளில் தானம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஆடி அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு பாருங்கள். ஆக்சுவலி எதையும் வெளிப்படையாக பேசி வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை யோகமானதாக இருக்கும். தனஸ்தானத்தில் பாதசனியாக சஞ்சரித்த உங்கள் ராசிநாதன் வக்ரம் அடைந்திருப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும், பணவரவு அதிகரிக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை உண்டாகும். குரு பகவானால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும், பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும், குலதெய்வ அருள் ஏற்படும், தொழில் வியாபார லாபம் அடையும், போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், பணியில் இருப்பவர்களுடைய கோரிக்கை நிறைவேறும், புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். முயற்சி இடத்துல ராகுவால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல் யாவும் வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த டைம் அடைவீங்க. வெளிநாடு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு வரன் வரும். பாகிஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தெய்வ வேண்டுதல் நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், வரவேண்டிய பணம் வரும். பெரியோர் ஆதரவு உண்டாகி நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக இந்த அமாவாசை இருக்க போகுது.
அரசியல்வாதிகளுக்கு பதவி பொறுப்பு என்ற நிலை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையுடைய பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு திருவோணமில் பிறந்த மகர ராசிக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசையில் முயற்சியால் முன்னேற்றம் காணக்கூடியதாக சூழ்நிலை இருக்கும். யோகக்காரகன் ராகு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவரால் முடிக்க முடியாத வேலைகளை முடிக்க வைப்பார். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிப்பார். நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு உங்களை உயர்த்துவார். வெளிநாடு முயற்சிகளை வெற்றியாக்குவார். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணத்தை ஏற்படுத்துவார். அதே போல குரு பகவான் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். வெளியிட செல்வாக்க பன்மடங்கு உயர்த்துவார். பட்டம் பதவி புகழ் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலை நீங்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு ஊர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணம் பல வழிகளில் வரும். கடன் அடைப்படும். அதுக்கப்புறம் அருகில் உள்ள கோவில்களில் நீங்களே முன்னின்று திருப்பணிகளை நடத்துவீங்க. தொழில் வியாபார விருத்தியாகும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலர் மேற்கல்விற்காக வெளிநாடு வெளிமாநிலம் என செல்வீங்க. இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி உண்மையை உணர்ந்து வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை முயற்சியின் அளவிற்கு முன்னேற்றம் காணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. உங்கள் நட்சத்திரநாதன் 5வது இடத்துல சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் வேகம் இருக்கும். இருந்தாலும் நிதானித்து செயல்படுவது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனை தோன்றும். அதில் அவசரப்பட வேண்டாம். குரு பகவான் அங்கே இணைந்திருப்பதால் எல்லாமே நன்மையில் முடியும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல் பிரச்சனை காணாமல் போகும். தடைகளெல்லாம் தாண்டி நினைத்ததை சாதிக்க முடியும். வாழ்க்கையில் இருந்த நெருக்கடி, உடல்நிலையில் உண்டான பாதிப்பு முழுமையாக விலகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். குழந்தைகள் பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நல்ல தாள்கள் வரும். திருமண வயதினருக்கு திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து அமையும். புதிய சொத்து சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. மாணவர்கள் மேற்படிப்பு கனவு நனவாகும். படிப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகும். விஐபிகள் ஆதரவு இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் நினைப்பதை நினைத்தபடியே செய்து கொள்ள முடியும்.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உயரும், அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசை பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப அமாவாசையில் என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.